நம்மோடு இப்பொழுது அதிமுகவினுடைய சார்பில் மரியாதைக்குரிய தோழர் இளந்தமிழ் ஆர்வலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். இளந்தமிழ் சார், நீங்கள் உங்களுடைய கருத்தை வைங்க சார். நம்ம முதற்கட்ட கருத்தை பேசியிருக்கிறோம், நீங்கள் என்ன சொல்றீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இருக்கக்கூடிய இந்த யானை அதனுடைய பாகனையும் இன்னொரு கூட இருந்த உறவினரையும் தாக்கி அவர்கள் இருவரும் உயிரிழந்த அந்த செய்தியை மையமாக வைத்து ஒரு தெளிவான அறிக்கை ஒன்றை, நீண்ட அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறார்.
ம்
அதுல தொடக்கத்திலேயே ஒரு சரியான ஒரு கருத்தை இந்த விளம்பர திமுக அரசாங்கத்தினுடைய பொட்டில் அடித்தார் போல் சொல்லியிருக்காங்க.
ம்
மனிதர்களை பற்றியே புரிந்து கொள்ள முடியாத இவர்களா இந்த விலங்குகளின் நலனை பற்றி கவலைப்பட போகிறார்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய அதே நேரத்துல ரொம்ப ஆழமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க.
ம் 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 ம்
இப்ப எனக்கு முன்னால போன சுற்றுலா பேசிய திரு சாய் விக்னேஷ் அவர்களாக இருக்கட்டும், இல்ல திரு முரளிதரனா இருக்கட்டும், எந்த அளவிற்கு ஒரு மிருகத்தை, குறிப்பாக யானையை எப்படி பராமரிக்க வேண்டும், அதனுடைய உளவியல் என்னங்கிறத தான் அவர்களுடைய கருத்து நெடுக நாம் பார்க்க முடிந்தது.
ம் ம் ஆ ம் ம்
யானை, அதாவது யானையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நரி மிகச் சிறிய ஒரு மிருகம்.
ம்
ஆனால் அதை மனிதனால் பழக்கவே முடியாது, பழக்கப்படுத்தவே முடியாது.
கண்டிப்பாக. ம்
அதனால் தான் நரி தந்திரமானது என்று சொல்லுகிறார்கள்.
ம்
ஆனால் இவ்வளவு பெரிய உருவமாக இருக்கக்கூடிய இந்த யானை குழந்தையை போல தன்னுடைய பாகனோடு பழகக்கூடிய விஷயத்தை நம்ம நிறைய கோயில்கள்ல பார்த்திருக்கோம்.
ம் ம் ம்
அதை எப்படி இந்த பாகன் நடத்துகிறாரோ அதை பொறுத்து அந்த யானை ஒரு நம்பிக்கையோடு மனிதர்களோடு புழங்கும்.
ம்
இதுல திரு முரளிதரன் குறிப்பிட்டாரு, அந்த பாகனுடைய உறவினர் அந்த யானையோடு போயிட்டு தொந்தரவு செய்ததனால் அது சட்டுன்னு இரிட்டேட் ஆயிருக்கு.
ம் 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 ம்
அப்ப இதனுடைய உளவியல் என்ன சிக்கலுக்கு உள்ளாயிருக்கு என்று பார்க்கும் பொழுது அதைத்தான் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க.
ம் ம் ம்
2003ஆம் ஆண்டு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இந்த யானைகள் சிறப்பு முகாம் ஒன்றை உருவாக்கி, அதற்கு என்ன காரணமாக இருந்தது என்றால், குருவாயூருக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு யானையை பரிசாக கொடுத்த போது அங்க இருக்கக்கூடிய யானை பராமரிப்பு மையத்தை பார்த்து இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு, இப்ப யானைகளுக்கு இப்படியான ஒரு உளவியல் நல்ல முறையில் இருப்பதற்கும் அதனுடைய உடல் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருப்பதற்கும் ஒரு முகாம் நடத்த வேண்டும் என்கின்ற அந்த திட்டத்தை ஒரு அது அவங்க மனசுல எழுந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு யானைக்கு 2 லட்சம் ரூபாய் செலவழிப்பதற்கு ஒரு அந்த ஆண்டு அந்த ஒரு மாத காலம் அந்த முகாம் நடக்கும் பொழுது அதுக்கு செலவு செய்து அதுக்கு பிடித்தமான உணவுகள், ஆயுர்வேத மருந்துகள், நடைப்பயிற்சி, குளியல் என்று அது ஒரு குதூகலமாக ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகள் வந்து விடுமுறையை கழிப்பதை போல அந்த யானைகளுக்கு அந்த புத்துணர்ச்சி முகாம் கொடுக்கப்பட்டு நல்ல முறையில இருந்தது.
ம் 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 ம்
இந்த மாதிரியான அசம்பாவிதம் எங்கேயுமே நடந்ததில்லை. யானைக்கு எந்த விதமான இடையூறும் கோயில் யானைகளுக்கு அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஏற்பட்டதே கிடையாது. இதை நாம் பார்த்திருக்கிறோம். இப்ப திடீர்னு அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் இவங்க இந்த யானை பாகனை தாக்கியது அங்கிற செய்தி ஒரு பக்கம் இருக்க, சிவகங்கை மாவட்டத்துல குன்றக்குடியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சண்முகநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய யானை நிறுத்தி வைத்திருந்த அந்த கொட்டகை தீப்பிடித்து யானை அநியாயமாக உயிரிழந்து அது அப்படியே உயிரிழந்து விழுந்ததை நம்ம பார்த்தோம். இதை செய்வதற்கு, இந்த யானையை பராமரிப்பதற்கு என்னென்ன தேவை என்கின்ற அடிப்படை அறிவில்லாத வகையில தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தின் இந்த இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய அறிக்கையில இந்த விலங்குகளை முறையாக பராமரிக்க வேண்டும் இந்த அரசாங்கம் என்பதை சரியாக சுட்டிக்காட்டி இது முக்கியமான கடமை என்கின்ற அடிப்படையில அம்மா அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். அதே போல இந்த அறிக்கையில கூட அம்மா அவர்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்துல என்னென்ன நலத்திட்டங்களை எல்லாம் அந்த மக்களுக்காக கொடுத்தார்கள், அந்த யானை பராமரிப்பு முகாம் மட்டுமல்ல மற்ற என்னென்ன திட்டங்கள் எல்லாம் கொடுத்தார்களோ முக்கால்வாசி திட்டங்களை செயலிழக்க செய்து மூடுவிழா கண்டு கண் துடைப்புக்காக ஒன்று இரண்டை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை வந்து மிகுந்த வேதனையோடு குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப இந்த கோயில் பராமரிப்பு விஷயத்தை பத்தி பார்க்கும் பொழுது இது ஒரு தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பண்பாட்டை ஒட்டிய பண்பாட்டோடு சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கோயிலில் இருக்கக்கூடிய யானைகளை இப்படி கோயில் மட்டுமில்லை, வேற எந்த தனியார் நிறுவனமோ அல்லது தனிநபரோ யானையை இஷ்டத்துக்கு வளர்ப்பதோ அல்லது ஒருவர் இன்னொருவருக்கு விற்பனை செய்வதோ அதை அந்த மாதிரியான விஷயங்கள் நீதிமன்ற உத்தரவுகளால தடை செய்யப்பட்டிருக்கிறது. அது எப்படி வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகணுங்கிறதுக்குலாம் அவங்க நெறிமுறைகள் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில்கள்ல இருக்கக்கூடிய யானைகள் பெரும்பாலும் பெண் யானைகள் தான். பெண் யானைகள் வந்து அது மதம் பிடிக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கே இடமில்லை. இங்க திரு சாய் விக்னேஷ் இருக்கிறார், திரு முரளி இருக்கிறார், அவங்களுக்கு மிகச் சரியாக தெரியும். பெண் யானைகள் வந்து ஆண் யானைகளை போக மதம் பிடித்து இந்த மாதிரியான ஒரு தீவிரமாக அது வந்து முரட்டுத்தனமாக நடக்கக்கூடிய விஷயமே இல்லை. அப்ப இதுல இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, அவற்றினுடைய உளவியல் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சின்ன இடத்துல அடைச்சு வச்சு தினமும் அதே போல ஒரே இடத்திலே அடைந்து கிடப்பதும், அது நடக்கக்கூடிய அந்த நடை என்பது யானைக்கு மிக முக்கியமானது. ஏன்னா காடு நல்லா இருந்தா தான் ஒரு நாடு நல்லா இருக்கும். அப்படி காடு நலமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த யானை உணவை சாப்பிட்டு அது கழிவுல விதைகள் இப்ப அந்த காடு முழுவதும் பரவி அந்த காடு மிக அடர்த்தியாக இருக்கக்கூடிய விஷயத்திற்கு இந்த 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 ஈகோசிஸ்டத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த வேலையில மிக முக்கியமான ஒன்று அந்த அந்த லிங்க், அந்த செயின்ல இருக்கக்கூடிய அந்த சங்கிலி தொடர்ல இருக்க யானையினுடைய பங்கு மிக முக்கியமானது. அப்படி காடெங்கும் பல பல கிலோமீட்டர்கள் ஒவ்வொரு நாளும் அது அப்படி தனக்கு விரும்பியதை உண்டு விட்டு அது நடந்து செல்ல வேண்டிய அந்த யானையை ஒரே இடத்துல கட்டி வைக்கும் பொழுது அதனுடைய உளவியல் பாதிக்கும் என்கின்ற அந்த காரணத்தினால்தான் அவற்றுக்கு வந்து நாம வந்து இந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்துல நடந்த அந்த முகாமை சுட்டி காட்டுறோம். அது மிக இன்றியமையாதது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு இந்த விளம்பர திமுக ஆட்சி இப்படி இந்த மக்களை வஞ்சித்து, அந்த மக்களை நோகடித்து, மக்களுடைய வாழ்க்கையை நசுக்குகின்ற அது மட்டுமில்லாம கோயில்ல ஒரு வாயில்லா ஜீவனாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுடைய பண்பாட்டோடு இரண்டர கலந்திருக்கக்கூடிய இந்த யானை பராமரிப்பிலையும் இவ்வளவு கவனக்குறைவாக இருந்து இப்படி உயிர் பலி வாங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை பார்த்து இது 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 இன்னும் இந்த ஆட்சி தொடரலாமா? இந்த வரட்டு பிடிவாதத்தோடு கோடிக்கணக்கில் வெட்டி செலவு, அதை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்காங்க. 100 கோடி ரூபாய்க்கு பேனா வைக்க போகிறோம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த இளைஞர்களுக்குமே சாதாரண சாமானிய ஏழை எளிய மக்கள் பயன்பெற வழியே இல்லாத கார் பந்தயம் 300-400 கோடி ரூபாய் என்ன கணக்கு வழக்கு என்றே தெரியவில்லை. அரசாங்கத்திற்கு 40 கோடின்னாங்க, அப்புறம் 200 கோடின்னாங்க, எவ்வளவு வரவு செலவு என்று தெரியவில்லை. ஸ்பான்சர்கள் எவ்வளவு கொடுத்தாங்க, எவ்வளவு சம்பாதித்தார்கள், யார் எடுத்துக்கொண்டு போனார்கள், அதனால் தமிழ்நாட்டிற்கு விளைந்த பலன் என்ன, இந்த இளைஞர்களுக்கு என்ன என்ன நலன் கிடைத்தது, அல்லது தமிழ்நாட்டு பொருளாதாரம் மேம்படுவதற்கு இந்த கார் பந்தயம் என்ன செய்தது, இதையே அம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதிலெல்லாம் நீங்க காட்டக்கூடிய இந்த வேகத்தை, இந்த ஆர்வத்தை, அதை வைத்து ஏதாவது பணம் சம்பாதிக்க முடியாது என்று பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு ஆண்டுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா 90 லட்சம் இல்லைன்னா 1 கோடி, இது வந்து ஒரு பெரு தொகையே கிடையாது. அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்தை பார்க்கும் பொழுது இந்த திமுக விளம்பரத்துக்கு ஆடம்பரம் செய்கின்ற அந்த இதுல வந்து ஒரு சிறு துளிதான் இந்த யானைகள் பராமரிப்பு முகாம் நடத்துகின்ற செலவினம் என்பதை அம்மா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே திமுக அரசாங்கம் தன்னுடைய இந்த வரட்டுத்தனமான அறிவிலித்தனமான போக்குகளை எல்லாம் கைவிட்டு நீங்க மக்களையும் பார்க்க வேண்டும், யானைகள் போன்ற அரசாங்கத்தினுடைய அந்த அனுசரணையில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும், யானை உட்பட எல்லா உயிரினங்களுக்கும் சரியான பாதையிலே அவர்கள் நன்மையை செய்கின்ற அந்த போக்கை அவர்கள் கை கொள்ளவில்லை என்று சொன்னால் மக்கள் வெகுண்டெழுந்து இந்த விளம்பர திமுகவுக்கு மிக விரைவில் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதை என்னுடைய முதல் கட்ட கருத்தாக நான் பதிவு செய்கிறேன்.
சுருக்கமா.
யானை புத்துணர்வு முகாம் அதனுடைய முக்கியத்துவத்தை பத்தி எல்லா விருந்தினர்களும் பல்வேறு கோணத்துல சொல்லியிருக்காங்க. இது ஏதும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்துல இது எப்படி இந்த திட்டம் வந்தது என்பதை அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில சொன்னதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து அம்மா அவருடைய நலத்திட்டங்களை எல்லாம் திமுக மூடு விழா செய்திருக்கிறது. அது திரு பொன் வில்சன் அவர்கள் பட்டியல்படுத்தி சொன்னாங்க. அதுல ரொம்ப முக்கியமா உள்ளது தொட்டில் குழந்தை, மழைநீர் வடிகால் என்பது இந்தியாவிலேயே முதல் முறையாக அம்மா அவர்கள் தான் மழைநீர் வடிகால் என்கின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
ஆமா,
மகளிர் காவல் நிலையம் ஆசியாவிலேயே முழுக்க முழுக்க மகளிர் காவல் நிலையம் முதன்மை செய்தது அம்மா தான். பாலூட்டும் தாய்மார்களுக்கு தனி அறை பேருந்து நிலையங்கள்ல கொண்டு வந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். இது மட்டுமல்ல, இன்னைக்கு பாருங்க, இந்த லேப்டாப் கொடுத்தார்கள். ஏழை எளிய சாமானிய வீட்டு குழந்தைகள் மடிக்கணினியை நினைத்து கூட பார்க்க முடியாத காலத்துல வந்து அவர்கள் கைகளிலே மடிக்கணினி தவழுவதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்கள். ஆனால் இந்த திமுக லேப்டாப் தரலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டு 4 ஆண்டு காலத்தை கடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த மாணவர்களுடைய படிப்பில என்ன இவங்களுக்கு அக்கறை இருக்கிறது? அது மட்டுமல்ல, அம்மா அவர்கள் இந்த குழந்தைகளுக்காகவே விலையில்லா பாட புத்தகம், நோட்டு புத்தகம், ஜாமெட்ரி பாக்ஸ், காலணிகள், புஸ்தக பை, சீருடை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல பண்ணை பசுமை காய்கறி அங்காடிகள் என்று அறிவித்தார்கள். மலிவு விலையில எல்லோருக்கும் தரமான காய்கறிகள் கிடைக்க வேண்டும் என்று ரேஷன் கடைகளிலே தரமான மலிவு விலையிலே மளிகை பொருட்கள் தருவதற்கான திட்டத்தை கொடுத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இதையெல்லாம் மூடுவிழா கொண்டு விட்டு அம்மா உணவகம் உலக பிரசித்தி பெற்ற திட்டம், அதை மூடிவிடலாம் என்று திமுக கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறது. ஆனால் ஒரு இயற்கை பேரிடர் வருகிறது என்று சொன்னால் அன்றைக்கு மக்களுக்கு கை கொடுப்பது இந்த அம்மா உணவகம் தான். திமுக அதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக.
இன்றைக்கு தமிழ்நாடு இது மட்டுமல்ல, ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க சார்.
அரசியல், அதாவது பிஎஸ்பி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை போல அரசியல் தலைவர்கள் உயிருக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில பாதுகாப்பு இல்லை.
சரி சரி,
படுகொலை, கொள்ளை தமிழ்நாட்டில் அன்றாடம் நிகழ்வாகிவிட்டது. பாலியல் வன்கொடுமைகள் 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ரைட்
கடந்த வாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவர் தாக்கப்பட்டிருக்கிறார், ஆசிரியர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்கிறார், வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க.
சார். ம், கண்டிப்பா. ம்,
இதுக்கெல்லாம் உச்சாணி கொம்பாக விருதுநகர் மாவட்டத்துல காவல்துறையை குடித்து விட்டு சிலர் அடிப்பதை காட்சிகளை நாம் பார்த்தோம்.
சிறப்பு. நன்றி சார்.
இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல காவல்துறைக்கே அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய இந்த ஆட்சியை விரட்டுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக,
புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் சொன்னது போல 2026ஆம் ஆண்டு அம்மா அவர்களுடைய ஆட்சியை அமைப்பதற்கான காலம் கனிந்து விட்டது என்பதை என்னுடைய நிறைவு கருத்தாக சொல்லி முடிக்கிறேன்.
நிச்சயமாக நிச்சயமாக மிக சிறப்பு.